conocarpus மரத்தை பற்றி நான் ரொம்ப காலமாக பேசிகிட்டு இருக்கேன். இன்னும் சொல்லணும்னா conocarpus வந்து கோயம்புத்தூரில் நிறைய இடங்கள்ல வச்சுருக்காங்க. இதனால் பல்வேறு பாதிப்புகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல பேசினதும் நாங்கள் தான். இந்த மரங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட நீர்நிலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை சுற்றியும் வந்து வச்சுட்டு இருக்காங்க. நான் புட்டுவிக்கி ரோட்டில் போய் நேர்லேயே காமிச்சிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களில் கோயம்புத்தூரில் வச்சுருக்காங்க. இதனால் என்னென்ன பாதிப்புகள்ன்ட்டு நான் ஒரு டீட்டெயில்டான ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க.
இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது தான் conocarpus மரங்கள். பாகிஸ்தான், சீனா, அரபு மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் அதிகமாக வளர்க்கப்படும் இந்த மரங்கள் இப்போ இந்தியாவிலுமே அதிகரிச்சிட்டு இருக்கு. பார்க்கறதுக்கு கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி கூம்பு வடிவத்தில் எல்லா பருவநிலைகளிலுமே பச்சை பசேல்னே காணப்படும் இந்த மரங்களால் நிறைய நன்மைகள் இருக்குன்னு சொல்றதை விட நிறைய ஆபத்துகள் தான் இருக்குன்னு சொல்லலாம்.
கோயம்புத்தூர்ல குறிச்சி குளம்னு ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்தோட வரத்து கால்வாய் போகக்கூடிய புட்டுவிக்கி ரோட்ல தான் இருக்கு. இந்த மரங்களை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு இல்லைங்க. லைனா இந்த மரம் வச்சிருக்கிறாங்க பாருங்க. நீங்க பார்த்த மரத்தோட பேரு conocarpus. இது நம்ம நாட்டு மரம் கிடையாது, வெளிநாட்டுல இருந்து சவுத் அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்ட மரங்கள். இந்த மரத்தை பத்தி சொல்றேன் கேளுங்க. இந்த மரத்துக்கு வலுவான வேரமைப்பு இருக்கு. இந்த வலுவான வேர்கள் ஆழமா போய் நம்ம நிலத்தடி நீரை அதிகமா உறிஞ்சும், நம்ம தண்ணீரை அதிகமா உறிஞ்சும். அது மட்டும் இல்லாம இந்த வலுவான வேர்கள் கடுமையான சேதத்தை, டேமேஜை ஏற்படுத்தும். நம்ம நிலத்தடியில போடுற இந்த கேபிள்ஸ், இந்த வைஃபை டெலிபோன் கேபிள்ஸ், அதாவது தகவல் தொடர்பு கேபிள்கள், நன்னீர் அமைப்புகள், குழாய்கள், வடிகால் குழாய்கள், நம்ம வந்து பைப் லைன்ஸ், இந்த டிரைனேஜ் சிஸ்டம் எல்லாம் போடுறோம் பாத்தீங்களா, அதையெல்லாம் பயங்கரமா டேமேஜ் பண்ணிடும். இது நான் சொல்ல, ஈராக்ல ஒரு ஸ்டடி பண்ணி ரிசர்ச் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து ஒரு பேப்பரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, எப்படி இதோட வேர்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டேமேஜ் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மரத்தோட பூக்கள்ல போலன் மகரந்தம் இருக்கும் பாத்தீங்களா, அது ஒவ்வாமை, சுவாச பிரச்சனைகள், ஆஸ்மா, டஸ்ட் அலர்ஜி போன்ற நோய்களை எல்லாம் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான்ல ஒரு ஸ்டடி பண்ணி பேப்பர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி இந்த மரத்தினால ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆடு மாடுகள் இந்த மரத்தோட இலைகளை சாப்பிடவே சாப்பிடாது. பூச்சி பறவைகள் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தோட பூக்களையும் பழங்களையும் சாப்பிடவே சாப்பிடாது. இதோட மோசமான விஷயம் என்ன தெரியுங்களா? பறவைகள் இந்த மரத்துல கூடே கட்டாது. இது சுற்றுச்சூழலுக்கும் நல்லதில்லை, சுகாதாரத்துக்கும் நல்லது கிடையாது. இத ஹைதராபாத் மாநகராட்சி முற்றிலுமா தடை செஞ்சிருக்காங்க. தெலுங்கானா கவர்மெண்ட் இதை வளர்க்கறதுக்கு தடை செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி Kuwait, Qatar, United Arab Emirates, Iran, Iraq போன்ற நாடுகள்ல இதை இனப்பெருக்கம் செய்யவும் இறக்குமதி செய்யவும் தடை செஞ்சிருக்கிறாங்க. நம்ம கோயம்புத்தூர் மாநகராட்சியும் தமிழ்நாடு அரசாங்கமும் இந்த மரத்தை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு மனு கொடுத்திருக்கிறேன்.
ஆனா வெள்ளைக்காரன் பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற மாதிரி வெளிநாட்டுக்காரங்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்போம், வெள்ளைக்காரங்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்போம். அதே மாதிரி வெள்ளைக்காரனோட மரத்துக்கும் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து கோயம்புத்தூர் smartcity ப்ராஜெக்ட் கீழே இந்த மரங்கள் எக்கச்சக்கமா நீர்நிலைகள் பக்கத்திலேயே நட்டுட்டு இருக்கிறாங்க. அதை உடனடியா தடுத்தே ஆகணும், ஸ்டாப் பண்ணியே ஆகணும். சொல்லுவாங்க பாத்தீங்களா, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் அப்படின்ட்டு. அது மாதிரி நம்ம கிட்ட அற்புதமான பல மரங்கள் நம்ம கிட்ட இருக்கு. அந்த உள்ளூர் செடி மர வகைகளை நடலாமே.
முதல்ல வெளிநாட்டு தாவரங்களை அறிமுகப்படுத்தும் போது அது நம்ம மண்ணுக்கும் மக்களுக்கும் உகந்ததா இருக்குதா இல்லையா என்பதை நம்ம முதல்ல சிந்திக்கணும். அப்படி சிந்திக்காம விட்டதால தான் இப்ப நிறைய மாநிலங்கள்லையும் நிறைய நாடுகள்லையும் இந்த மரங்கள் வளர்க்க தடை விதிச்சிட்டு இருக்காங்க. எனவே மண்ணுக்கும் மனிதர்களுக்கும் பிரச்சனை ஏற்படுத்தும் இந்த மாதிரியான தாவரங்களை ஆரம்பத்திலேயே பெருக விடாமல் தடுக்கிறது தான் நல்லதுன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க.